Hello guys, welcome back to B H gaming. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு பிரமாதமான ஒரு ஒன் விசஸ் ஒன்று தான் பார்க்க போகிறோம். அப்படி என்னடா அது பிரமாதமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாருங்கள், ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக ஹெட்ஷாட் மட்டும்தான். ஹெட்ஷாட் அடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இதில் நம்மளே ஒரு ப்ரோ பிளேயர், நம்ம பயங்கரமான ஒரு ப்ரோ பிளேயருன்னு எனக்கு நானே நினச்சிக்கிற அளவுக்கு இந்த மேட்ச் நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு இந்த மேட்ச்சில் பயங்கரமாக விளையாண்டுருப்பேன். சரிங்களா? இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பார்க்குற ஒரு நைன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் பேர் தான் வீடியோ பார்க்குறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. மீதி பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அதை எப்படி சொல்கிறது நான்? வீடியோ பார்க்குற எல்லோரும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பார்த்தீங்களா, இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபன்னுக்கோசரம் எடுத்தது தான். சரிங்களா? இதில் நான் ஜெயிப்பணும் அவன் ஜெயிப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஃபன்னாக விளையாடணும், உங்களுக்கு ஃபன்னு என்டர்டைன்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல எடுக்கப்பட்ட மேட்ச் மட்டும்தான் இது. நீங்கள் வந்து இது ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்க வேணாம். சரிங்களா? இப்படி விளையாடுறதுனால நம்ம ஒன்றும் ப்ரோ பிளேயரா அப்படின்னு நினச்சிட்டு தயவு செஞ்சு யாரும் ஒன் இசஸ் ஒன்று கூப்பிடாதீங்க. சத்தியமாக வந்து வாங்கிட்டேன், வந்தாலும் ஜெயிக்க மாட்டேன், அது வேறு விஷயம். சரிங்களா? அப்புறம் கைஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன் கே அடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் பார்க்குற எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக நம்ம ஒன் கே ஃபேமிலி ஆயிடலாம் கைஸ். சரிங்களா? யார் பெற்ற புள்ளையோ நமக்காக இப்படி உசுரை கொடுத்து கொடுத்து விளையாடுது. நல்ல மனுஷனாக இருப்பான் போக, நல்லாடுறா. டேய் என்னடா அண்ணன் அடிச்சு விட்டா, டேய் இந்தாடா, என்னடா சொல்லி விளையாண்டோம்? நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீ வாங்குற மாதிரி வாங்குனாடா விளையாண்டோம். என்னடா அடிச்சு விட்ட ஒன்று? டேய் இதுக்கு மேலே பார்க்க பார்க்க தான்டா, இதுக்கு மேலே சுரேந்திரே வாடா வெளியே. அப்பா பாரு, அதுக்கு தான் பகச்சிக்காதன்னா கேட்குறியா? கோவப்பட்டனா எமக்காதன் ஆயிருவேன்டா, நான் எமக்காதன் ஆயிருவேன்டா. என்னையா பகச்சிக்கிற? இதுக்கு மேலே உனக்கு கருணே இல்லைடா. எப்படி அடிக்கணும்னு மட்டும் பாடுறாடே. இவ்வளோ தூரம் நம்ம பேசியும் நீங்கள் என்ன லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், ஃபஸ்ட் நைட் அப்போ உங்களுக்கு பக்கவாதம் கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? அப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லைடா அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னீங்கன்னா இவனுக்கு நடக்கிற அதே நிலமை தான் உங்களுக்கும். கருணையெல்லாம் அடிப்பேன், பார்த்துக்குங்க. ஆஹா, கோவப்பட்டா நாட்டுக்கே ஆள் எங்கே இருக்கானே தெரியலையே. டேய் எங்கடா, டேய் இந்த பக்கம் வாடா, டேய் பிச்சு புடம் பிச்சு எங்கே இருக்க? என்னடா குளவாளுக்கு நடுவில் யாராடா தொலைவிட்டு இருக்கிற? இந்த பக்கம் வந்துட்டேன்டா நான். டேய் ஆஹா, ரவுண்டு குளவாள் எப்படி போடுது பாருங்க. டேய் சந்து தெரியுதுடா. சரி விடு, அடிக்கக்கூடாதுன்ட்டா சந்தில். நம்ம நியாயமாக நடந்துக்கிறதுங்க. சந்திலெல்லாம் அடிக்கிறதில்ல, வெளியே வர விட்டு தான் அடிக்கிறது. இப்படிலாம் இல்லை, படமாட்டிக்குது, அது வேறு விஷயம். சரி விடுங்க. ஆஹா, ரொம்ப லக்கடிக்கிறானே, அடிச்சிருவானோ. ஆஹா, எட்டு எட்டா போகுதே, எட்டு எட்டா மனித வாழ்க்கை பிரிச்சுக்கோ போச்சு. முடிஞ்சோன்னு நினைக்கிறேன் இந்த ரவுண்டு. வாங்க. அப்பாடா, டே முடியாதுடா சுரேந்தர், பயங்கரமான ஆள்றா நான். என்னத்த போ போ, என்னடா டே வாடா. எங்கே இருந்தாலும் எந்த ஏரியாவிலேருந்தும் கண்ட விட்டு கண்டம் குறி வச்சு தாக்குற ஏவுகணடா நான். ஆஹா, என்ன பண்ணுறான்னு தெரியலையே, அங்கேயே நின்றானே. நீ அங்கே நின்னா என்னடா ஏறி விளையாடுவேன்டா. மிட் ரேஞ்சில் அடிக்கிறது என்ன அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாதுடா. ஆ, அப்படி தான் இப்படி தான் ஒம்பது ஒம்பதாக போனால் தான் சூப்பராக இருக்கும், சூப்பராக விளையாடலாம். ஆஹா, நெட்லாக் வேறு ஆகுதுங்க, கொடுமைங்க. இந்த ப்ரீபேர் கரேனாக்காரனை வச்சுக்கிட்டு ஒரே நெட்லாக்காக போகுது, என்னன்னு தெரியல. நமக்குன்னே வந்தடி வாங்கின மாதிரி இருக்குல்ல. அப்படி நினைக்காதீங்க, எதிர்த்து விளையாடுறவனும் பிளேயர் தான், பாவம் அவனுக்கு கொஞ்சம் நெட்லாக் நெட்லாக் இவனுக்கு இருக்கிறனால நம்ம இந்த நிலைமையில இருக்கோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் பிரிச்சிருப்பான் பிரிச்சு.
போவோமா? இல்லை, வெயிட் பண்ணுவோம், வருவாங்க. எதுக்கு வரவனை வந்தோடனே பொறுமையாக அடிச்சுக்கலாம். நம்ம போய் டப்பு டப்புன்னு அவன் என்னை அடிச்சு எதுக்கு வெயிட் பண்ணுவாங்க தான் வருவான். வாந்தா. ஆஹா, விவரமாக குள்ளால் போட்டாங்க. நம்ம கூட இருந்துட்டு இவ்வளோ புத்திசாலியா இல்லையே, வாய்ப்பு இல்லையே. எப்போலேருந்து இவ்வளோ அறிவு வந்துச்சுன்னு தெரியலையே. ஆஹா, நெட்லாக் ஆகுதுங்க, வச்சுட்டாங்க. எனக்கு மட்டும்தான் போகணும், உனக்கும் போகட்டும்னு ஏதோ செய்வனை வச்சுட்டாங்க. நெட்லாக் போகுதுங்க, நெட்லாக் போகுதுங்க. நெட்லாக் போனாலும் பிரச்சனை இல்லை தம்பி, எப்படி மறைஞ்சு மறைஞ்சு அடிப்பேன், அந்த மாதிரி திறமைசாலி நான். பார்த்தீங்களா இப்போ எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு. ஆஹா, நிற்கிறானே, எங்கே இருக்கான்னு தெரியலையே. ஓ, நமக்கு தான் நிற்கிறோமா ஒரே இடத்துல? அவன் நம்மளை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கான். ஆஹா, அடிச்சுட்டாங்க. ஐயோ என்னங்க. சரி, ஒரு மெடிக்கிட்டு போடுவோம் பொறுமையாக. தம்பி மெடிக்கிட்டு சுற்றுங்க, சொன்னால் கேட்கணும், சுற்றுங்க. ஆ, மெடிக்கிட்டு போட்டு தெம்பா அடிப்போம். அவனும் சுற்றணும்ல மெடிக்கிட்டு, சும்மா கிடையாதுல்ல. ஆ, வாடா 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 வாடா, இதுக்கு மேலே முடியாதுடா. அப்பாடா எட்டு. டேய், நெட்லாக் போனாலும் நான் அடிப்பேன்டா, நான் பிளேயர்ரா, சரிங்களா? இன்னும் நம்ம வீடியோ யாரும் லைக் பண்ணலைன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போல்லாம் அரையாண்டு எக்ஸாம் போயிட்டுருக்கு, நீங்கள் எல்லாரும் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அரையாண்டு பார்த்துக்கோங்க, பாஸ் பண்ணிடுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்ல மார்க்கோடு எடுக்கலாம். என்ன சொல்கிறீங்க? அப்புறம் இந்த வீடியோ நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி என்டர்டெயின்மெண்ட் ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வீடியோ எனக்கு பிடிக்கலைங்க, இது இதை நீங்கள் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம அதையும் சேர்த்து பண்ணிடுங்களா? சரி ரைட், இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்வது உங்கள் B H gaming. Next நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.